ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பனியாரம். இது வந்து எளிமையான முறையில் ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் பணியாரத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோங்க. உளுந்து ஒரு டம்ளர் 100 கிராம் டம்ளரில் எடுத்தேன். அதே டம்ளர்லேயே பச்சரிசியும் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்து இதை வந்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். சர்க்கரை அரை டம்ளரு 100 கிராம் டம்ளரில், ஏலக்காய் ஒரு 2, தேங்காய் மீடியம் சைஸில் 1, இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து தேங்காய் பால் எடுக்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த உளுந்தையும் அரிசியும் அரைச்சி எடுத்துருவோம். மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கணும். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சாச்சுங்க. இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கெட்டியாகவும் இருக்கணும். தண்ணி மட்டும் ரொம்ப சேர்த்துறாதீங்க. எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. இது நைஸாக அரைச்சாச்சு. தேங்காவை அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தேங்காவை அரைச்சிட்டு பாலை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சக்கை தேவையில்லாததை எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், தேங்காய் பால் ஒரு 400 கிராம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் ரெண்டையும் இடிகளில் நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. இது வாசனைக்காக ஏலக்காய் சேர்க்குறோம். ஏலக்காய் பொடி இடித்து வச்சுருந்ததை இதில் சேர்த்துருவோம். ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்குவோம். சர்க்கரை எடுத்துருந்தோம்ல, அதையும் இதில் சேர்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு 3/4 டம்ளர் கூட சேர்த்துக்கோங்க, இனிப்புக்கு தகுந்த மாதிரி. இப்படி நல்லா கலக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த அரிசியும் உளுந்தும் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் நல்லா கலக்கிக்கோங்க மிக்ஸ் ஆகுற மாதிரி. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா இது எண்ணெயில் போட்டு எடுக்கும் போது உதிர்ந்துருங்க, நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு இருக்கணும் பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம் காயறதுக்கு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இதை போட்டு எடுத்துருவோம். இது மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி போட்டுக்கோங்க கையிலேயே. உடனே கிண்டி விடாதீங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப கருகக்கூடாது. ஒயிட்டாக இருக்கும் போதே எடுக்கணும். லைட்டாக வெந்தாலே போதும்.
பெரிய சைஸில் வேணாலும் கொஞ்சம் பெருசாகவும் உருட்டி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக போடுறேன். இந்த மாதிரி இருக்கும் போதே எடுத்துருங்க. கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும் போதே, ரொம்ப செவக்க விடாதீங்க. எண்ணெய் மேலே அடிச்சிடும், கொஞ்சம் பொறுமையாகவே போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா இது மாதிரி போட வராதுங்க. அதனால கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. இது தேங்காய் பாலில் போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப கருவிச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடுங்க. அதனால் இதை சிம்முலேயே வச்சு கொஞ்சம் வெள்ளையாகவே எடுத்துக்கோங்க. இது மாதிரியே பாருங்க, எண்ணெயில் இதை பொரிச்சு எடுத்தாச்சு. பார்க்கும் போதே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது, எண்ணெயும் ரொம்ப இழுக்கல. இப்போ இதை வந்து நான் சொன்ன அளவுலேயே எந்த இதில் உளுந்தம்பருப்பு எடுக்கிறீங்களோ அதே அளவுலேயே அரிசி எடுத்துக்கோங்க. அந்த அளவில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் சர்க்கரை போட்டிருந்தோம், நல்லா சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த பணியாரத்தை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துருவோம். இது வெறுணையுமே சாப்பிட்டா சூப்பராக தாங்க இருக்கும். தேங்காய் பாலில் போட்டு சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து இதை சாப்பிட்லாம். கொஞ்சம் நேரம் அந்த தேங்காய் பால்லேயே ஊறட்டும். ஊறினதையும் சாப்பிட்டா நல்லா ஊறிடும். அந்த பணியாரமும் செம்ம சூப்பராக இருக்குங்க. நினச்சதையும் உடனே செஞ்சிடலாங்க ஒரு 10 நிமிஷத்தில். ஊறிடுச்சுன்னா நல்லா சூப்பராக ஆயிருங்க. நல்லா பெருசு பெருசாக ஆயிரும் அந்த பணியாரமும். ஒரு 1/4 மணி நேரங்கிறது ஒரு அரை மணி நேரமே கூட ஊறட்டும். ஊறினதையும் சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, செட்டிநாடு பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பனியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து சின்னவங்கலேருந்து எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் உளுந்தும் தேங்காய் பாலும் சேர்த்து பண்ணுறதுனால ரொம்பவே ஹெல்த்திங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.